இந்தியாவின் 18வது நாடாளுமன்றத்தை நிர்மாணிக்க வாக்கு எண்ணிக்கையில் பெரும்பான்மை இடங்களை பெற்று இந்திய நாட்டை அடுத்த 5 ஆண்டுகளுக்கு ஆளப்போவது யார் என்ற கேள்விக்கு இன்று மாலைக்குள் விடை கிடைத்துவிடும். இந்நிலையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளில் களம் கண்ட முக்கியமான கட்சிகள், அவற்றின் வேட்பாளர்கள் உள்ளிட்ட விவரங்களை இப்போது பார்ப்போம்.
உலக நாடுகளின் கவனத்தை தன் பக்கம் ஈர்த்துள்ள இந்தியாவில் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவான நாடாளுமன்ற தேர்தல் 7 கட்டங்களாக நடந்து முடிந்த நிலையில் இதில் பதிவான வாக்குகள் இன்று காலை 8 மணி முதல் எண்ணப்பட்டு வருகிறது. இந்தியாவின் 18வது நாடாளுமன்றத்தை நிர்மாணிக்க வாக்கு எண்ணிக்கையில் பெரும்பான்மை இடங்களை பெற்று இந்திய நாட்டை அடுத்த 5 ஆண்டுகளுக்கு ஆளப்போவது யார் என்ற கேள்விக்கு இன்று மாலைக்குள் விடை கிடைத்துவிடும். இந்நிலையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 40 நாடாளுமன்ற தொகுதிகளில் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற்ற தேர்தலில் களம் கண்ட முக்கியமான கட்சிகள், அவற்றின் வேட்பாளர்கள் உள்ளிட்ட விவரங்களை இப்போது பார்ப்போம். வடசென்னையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜக வேட்பாளர் பால் கனகராஜ் போட்டியிட்டார். திமுக சார்பில் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, அதிமுக சார்பில் ராயபுரம் மனோ ஆகியோர் போட்டியிட்டனர். மத்திய சென்னையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வமும், திமுக சார்பில் தயாநிதி மாறனும், அதிமுக கூட்டணியில் தேமுதிக சார்பில் பார்த்தசாரதியும் போட்டியிட்டனர். தென் சென்னையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன், திமுக சார்பில் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன், அதிமுக சார்பில் ஜே ஜெயவர்த்தனன் ஆகியோர் களம் கண்டனர். தமிழகத்தின் தலைநகரான சென்னையையொட்டி அமைந்துள்ள திருவள்ளூர் தனி தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜக வேட்பாளர் பாலகணபதி, திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக சசிகாந்த் செந்தில், அதிமுக கூட்டணியில் தேமுதிக சார்பில் நல்லதம்பி ஆகியோர் களத்தில் மோதினர். திருப்பெரும்புதூர் தொகுதியில் பாஜக கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் KN Venugopal, திமுக சார்பில் TR Balu, AIADMK சார்பில் பிரேம்குமார் ஆகியோர் போட்டியிட்டனர். காஞ்சிபுரம் தனித்தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக சார்பில் ஜோதி வெங்கடேசன் போட்டியிட்டார். திமுகவில் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜி செல்வம், அதிமுக சார்பில் ராஜசேகர் ஆகியோர் களமிறங்கியிருந்தனர். அரக்கோணம் தொகுதியில் பாஜக கூட்டணியில் பாமக சார்பில் வழக்குரைஞர் கே பாலு வேட்பாளராக போட்டியிட்டார். திமுகவில் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகனும் அதிமுக சார்பில் விஜயனும் போட்டியிட்டனர். வேலூர் தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் புதிய நீதி கட்சியின் தலைவர் ஏ.சி. சண்முகம் தாமரை சின்னத்திலும், திமுக சார்பில் அமைச்சர் துரைமுருகனின் மகனும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினருமான கதிர் ஆனந்தும் அதிமுக சார்பில் பசுபதியும் போட்டியிட்டனர். கிருஷ்ணகிரி தொகுதியில் பாஜக சார்பில் நரசிம்மனும், திமுக கூட்டணியில் காங்கிரஸ் சார்பில் கே கோபிநாத், அதிமுக சார்பில் ஜெயப்பிரகாஷ் ஆகியோர் களம் கண்டனர். தருமபுரி தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமக வேட்பாளரும் பசுமை தாயகம் தலைவருமான முனைவர் sowmiya anbumani களம் கண்டார். திமுக சார்பில் ஆ மணியும் அதிமுக சார்பில் அசோகனும் போட்டியிட்டனர். திருவண்ணாமலையில் பாஜக வேட்பாளராக அஸ்வத்தாமன், திமுக சார்பில் CN Annadurai, AIADMK சார்பில் கலிய பெருமாள் ஆகியோர் களத்தில் மோதினர். ஆரணி தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக வேட்பாளராக ஆ கணேஷ்குமார், திமுக சார்பில் தரணிவேந்தன், அதிமுக சார்பில் கஜேந்திரன் ஆகியோர் போட்டியிட்டனர். விழுப்புரம் தனி தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக வேட்பாளராக முரளி சங்கர், திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார், அதிமுக சார்பில் பாக்கியராஜ் ஆகியோர் மோதினர். கள்ளக்குறிச்சியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக வேட்பாளராக தேவதாஸ் உடையார், திமுக சார்பில் மலையரசன், அதிமுக சார்பில் குமரகுரு ஆகியோர் போட்டியிட்டனர். சேலம் தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக வேட்பாளராக நா அண்ணாதுரை போட்டியிட்டார். திமுக சார்பில் செல்வ கணபதி, அதிமுக சார்பில் வெங்கடேஷ் ஆகியோர் களமிறங்கினர். நாமக்கல் மக்களவைத் தொகுதியில் பாஜக சார்பில் KP Ramalingam, திமுக சார்பில் மாதேஸ்வரன், அதிமுக சார்பில் தமிழ்மணி ஆகியோர் களம் கண்டனர். ஈரோடு தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமாக வேட்பாளராக விஜயகுமார், திமுக சார்பில் பிரகாஷ், அதிமுக சார்பில் ஆற்றல் அசோக்குமார் ஆகியோர் களமாடினர். திருப்பூர் தொகுதியில் பாஜக வேட்பாளர் AP Muruganandam, திமுக கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் கே சுப்பராயன், அதிமுக சார்பில் அருணாச்சலம் ஆகியோர் போட்டியிட்டனர். நீலகிரி தனித்தொகுதியில் பாஜக சார்பில் நடுவன் இணையமைச்சர் எல் முருகனும், திமுக சார்பில் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசாவும், அதிமுக சார்பில் லோகேஷ் தமிழ்ச்செல்வனும் களத்தில் மோதினர். கோயம்புத்தூர் தொகுதியில் பாஜக சார்பில் அக்கட்சியின் தமிழக தலைவர் கே அண்ணாமலையும், திமுக சார்பில் ராஜ்குமாரும், அதிமுக சார்பில் சிங்கை ராமச்சந்திரனும் போட்டியிட்டனர்.
பொள்ளாச்சியில் பாஜக வேட்பாளராக வசந்தராஜனும் திமுக சார்பில் ஈஸ்வரசாமியும் அதிமுக சார்பில் கார்த்திகேயனும் களம் கண்டனர். திண்டுக்கல் தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக பாமக பொருளாளர் கவிஞர் திலகபாமா களமிறங்கினார். திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சச்சிதானந்தம், அதிமுக சார்பில் IDPI கட்சியை சேர்ந்த நெல்லை முபாரக் ஆகியோர் போட்டியிட்டனர். கரூர் தொகுதியில் பாஜக வேட்பாளராக வி. செந்தில்நாதன், திமுக அணியில் காங்கிரஸ் வேட்பாளராக தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணியும் அதிமுக சார்பில் தங்கவேலுவும் போட்டியில் இறங்கினர். திருச்சியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமமுக வேட்பாளராக செந்தில்நாதன், திமுக கூட்டணியில் மதிமுக வேட்பாளராக துரை வைகோ, அதிமுக சார்பில் கருப்பையா ஆகியோர் களமிறங்கினர். பெரம்பலூர் தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் இந்திய ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக TR Parivendhan போட்டியிட்டார். திமுக கூட்டணியில் அமைச்சர் KN நேருவின் மகன் அருண் நேரு, அதிமுக சார்பில் சந்திரமோகன் ஆகியோர் போட்டியிட்டனர். கடலூரில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக சார்பில் இயக்குனர் தங்கர் பச்சான் வேட்பாளராக களமிறக்கப்பட்டார். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளராக தற்போதைய ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் விஷ்ணு பிரசாத், அதிமுக அணியில் தேமுதிக வேட்பாளராக சிவக்கொழுந்து ஆகியோர் போட்டியிட்டனர். சிதம்பரம் தனி தொகுதியில் பாஜக சார்பில் கார்த்தியாயினி போட்டியிட திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் வேட்பாளராக தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன், அதிமுக சார்பில் சந்திரஹாசன் ஆகியோர் போட்டியிட்டனர். மயிலாடுதுறையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக சார்பில் மா.க. ஸ்டாலின் களத்தில் சுற்றிச் சுழன்றார். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக ஆர். சுதா, அதிமுக சார்பில் பாபு ஆகியோர் களம் கண்டனர். நாகப்பட்டினம் தனித்தொகுதியில் பாஜக சார்பில் SGM Ramesh, திமுக கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளராக வை. செல்வராஜ், அதிமுக சார்பில் சுர்ஜித் சங்கர் ஆகியோர் போட்டியிட்டனர். தஞ்சாவூர் தொகுதியில் பாஜக சார்பில் முருகானந்தம், திமுக சார்பில் முரசொலி, அதிமுக கூட்டணியில் தேமுதிக வேட்பாளர் சிவனேசன் ஆகியோர் மோதினர். சிவகங்கையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இந்திய மக்கள் கல்விக் கழக வேட்பாளர் தேவநாதன் யாதவ் தாமரை சின்னத்தில் போட்டியிட்டார். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சியின் கார்த்தி சிதம்பரமும் அதிமுக சார்பில் சேகர் தாசும் போட்டியிட்டனர். மதுரை தொகுதியில் பாஜக சார்பில் ராம சீனிவாசனும் திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளராக தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன், அதிமுக சார்பில் மருத்துவர் சரவணன் ஆகியோர் போட்டியிட்டனர். தேனி தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் அமமுக வேட்பாளராக டிடிவி தினகரன் களமிறக்கப்பட்டார். திமுக சார்பில் தங்க தமிழ்ச்செல்வனும் அதிமுக சார்பில் நாராயணசாமியும் களத்தில் மோதினர்.
விருதுநகர் தொகுதியில் பாஜக வேட்பாளராக ராதிகா சரத்குமார் போட்டியிட, திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சியின் மாணிக்கம் தாகூர், அதிமுக கூட்டணியில் தேமுதிக வேட்பாளராக விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகர் ஆகியோர் களம் கண்டனர். ராமநாதபுரம் தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட்டார். திமுக கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லிம் வேட்பாளராக நவாஸ் கனி, அதிமுக சார்பில் ஜெயப்பெருமாள் ஆகியோர் போட்டியிட்டனர். தூத்துக்குடியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தமாக வேட்பாளராக விஜயசீலன் போட்டியிட, திமுக சார்பில் கனிமொழியும் அதிமுக சார்பில் சிவசாமி வேலுமணியும் களமிறக்கப்பட்டனர். தென்காசி தனி தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியன் தாமரை சின்னத்தில் போட்டியிட்டார். திமுக சார்பில் ராணி ஸ்ரீ குமாரும், அதிமுக கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சியின் வேட்பாளராக மருத்துவர் கிருஷ்ணசாமியும் போட்டியிட்டனர். திருநெல்வேலி தொகுதியில் பாஜக சார்பில் நயினார் நாகேந்திரனும், திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸும், அதிமுக சார்பில் ஜான்சி ராணியும் போட்டியிட்டனர். கன்னியாகுமரியில் பாஜக சார்பில் முன்னாள் நடுவண் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் களமிறக்கப்பட்டார். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளராக தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த், அதிமுக சார்பில் பஸ்லியான் நசரேத் ஆகியோர் போட்டியிட்டனர். புதுச்சேரி தொகுதியில் பாஜக சார்பில் நமச்சிவாயம், திமுக கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளராக வைத்திலிங்கம், அதிமுக சார்பில் தமிழ்வேந்தன் ஆகியோர் களம் கண்டனர். இதேபோல விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் பாஜக சார்பில் நந்தினி, காங்கிரஸ் சார்பில் தாரகை கத்பர்ட், அதிமுக சார்பில் ராணி ஆகியோர் போட்டியிட்டனர். தமிழகம் புதுச்சேரியில் உள்ள 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதியிலும் பதிவான வாக்குகள் தற்போது எண்ணப்பட்டு வருகின்றன. தேர்தல் முடிவுகள் இன்று மாலைக்குள் தெரிந்துவிடும். அதை தெரிந்து கொள்ள இந்திய மக்கள் மட்டுமல்லாமல் உலக நாடுகளும்